கச்சா எண்ணெய் விலை மாற்றம் வரும்பொழுது அதற்கேற்ப சமையல் எரிவாயு உருளை, அதாவது கேஸுடைய விலையும் மாற்றி அமைப்பது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு மாறுவதை பொறுத்தும் எண்ணெய் நிறுவனங்கள் அதற்கேற்ப கேஸுடைய விலையை மாற்றி மாற்றி நிர்ணயிச்சுட்டு வந்தாங்க. அந்த வகையில் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி சிலிண்டர் விலைகள் மாற்றி அமைக்கப்பட்டன. அந்த நேரத்தில் உணவகங்கள், தேநீர் கடைகள் உள்ளிட்ட வணிக ரீதியான பயன்பாட்டுக்கு உதவக்கூடிய அந்த பத்தொம்போது கிலோ எடையுள்ள சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை நாற்பத்தோரு ரூபா குறைச்சி எண்ணெய் நிறுவனங்கள் அறிவிச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தா நாடு முழுவதும் வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர் விலை ஐம்பது ரூபாய் உயர்த்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி பெட்ரோலியத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பின்படி பார்த்தா இது வரைக்கும் சென்னையில் எண்ணூற்றி பதினெட்டு ரூபாய்க்கு விற்பனையான கேஸ் வந்து இனிமேல் எண்ணூற்றி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனையாகும். இதுவே உஜ்வாலா திட்டத்தின் கீழ் எரிவாயு உருளை கேஸ் வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ரூபாய் ஐநூற்றி ஐம்பதாக நிர்ணயம் செஞ்சிருக்கிறாங்க. மத்திய பெட்ரோல் துறை அமைச்சர் வந்து இதை அதிகாரப்பூர்வமாக இந்த செய்தியை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு.